புதுவையில் நேற்று நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் Ramados மற்றும் பாமக தலைவர் Anbumani Ramadoss இடையே கருத்து வேறுபாடு உருவாச்சு. கட்சியில நான் சொல்றதான் கேட்கணும், இல்லைன்னா வெளியேறலான்னு Ramados உம், பனையூர்ல அலுவலகம் திறக்கிறேன், என்னை சந்திக்க விருப்பம் இருக்கவங்க அங்கு வரலான்னு Anbumani பேசியதும் பாமக தொண்டர்கள் மத்தியில அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில இன்று தைலாபுரம் தோட்டத்துல Ramados ஐ Anbumani சந்திக்க இருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால இருவருக்கும் இடையான கருத்து வேறுபாடு முடிவுக்கு வரும்னு பாமகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. புதுவையில நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் Ramados, தலைவர் Anbumani Ramadoss, GK மணி உட்பட கட்சி நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றிருந்தாங்க. இந்த கூட்டம் முடியும் போது பாமக நிறுவனர் Ramados அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டாரு. அதுல கட்சியில காலியாக இருக்கக்கூடிய இளைஞரணி தலைவர் பதவிக்கு முகுந்தன் என்பவரை அறிவிச்சாரு. இவர் Ramados இன் மகள் வழி பேரனாவார். முகுந்தனை முன்மொழிந்து Ramados பேசிக் கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்ட Anbumani முகுந்தனை நியமிக்க கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. கட்சியில சேர்ந்தே 4 மாதம் தான் ஆகுது, அவர் போன் செஞ்சா கூட எடுக்க மாட்டாரு, அதற்கு பதிலாக கட்சியில நீண்ட காலமா இருப்பவங்களுக்கு பதவி கொடுக்கலான்னு சொன்னாரு. இதை கேட்ட Ramados, இது நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் சொல்வதான் கேட்கணும், கேட்கலைன்னா யாரா இருந்தாலும் இந்த கட்சியில இருக்க முடியாது, இல்லாட்டினா போயிருங்க. மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் நியமிக்கப்படுறாரு, அவர் தலைவருக்கு உதவியா இருப்பாரு, இதை யாராலும் மாற்ற முடியாது, விருப்பம் இல்லாவிட்டா சொல்லலாம், நான் இங்கு நான் சொல்வதான் கேட்கணும்னு சொல்லியிருந்தாரு. இதை எடுத்து பேசிய Anbumani பனையூர்ல தனக்கு அலுவலகம் இருப்பதாகவும் அங்க வந்து தன்னை சந்திக்கலாம்னு சொல்லியிருந்தாரு. பொதுக்குழு கூட்டத்துல Ramados Anbumani இடையே வெடித்த கருத்து வேறுபாடு பாமகவினரிடையே பரபரப்பை ஏற்படுத்திச்சு. Anbumani Ramadoss வாழ்க வாழ்க எனவும் தொண்டர்கள் கோஷம் எழுப்பினாங்க. பாமகவில் தந்தை மகனிடையே ஏற்பட்ட இந்த மோதல் நேற்று அரசியல் வட்டாரத்தில் பெரிய பேசுபொருளாக மாறுச்சு. இத்தகைய பரபரப்புக்கு இடையே பாமக நிறுவனர் Ramados ஐ Anbumani Ramadoss சந்திக்க இருக்கதா சொல்லப்படுது. தைலாபுரம் தோட்டத்தில் இன்று இந்த சந்திப்பு நடைபெறுவதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த சந்திப்பின் போது நேற்று ஏற்பட்ட சலசலப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் இருவரும் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த சந்திப்புக்கு பிறகு Ramados Anbumani Ramadoss இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு முடிவுக்கு வரும்னு பாமகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க.